சூரியன் ஃபோன் உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறையாக சூரியன் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. இன்றைக்கி எதை குறித்து பார்க்க போகிறோம்னா, ஊராட்சி நகராட்சி அதை பற்றின சின்ன ஒரு comparison தான் இன்றைக்கும் பார்க்க போகிறோம். இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நகராட்சியில் வந்துட்டு பர்த் சர்டிஃபிகேட், டெத் சர்டிஃபிகேட் அதெல்லாமே வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அங்கே நியர்பையில் ஹாஸ்பிட்டலில் எங்கே பிறந்தாங்க, இல்லை ஏதாவது டெத் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் அங்கேயே வந்து நகராட்சியே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. தமிழக அரசு வந்து கூடிய விரைவில் வந்துட்டு ஊராட்சியிலையும் death certificate, birth certificate provide பண்ணுறதை ஊராட்சி கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு அப்டேட்டு, இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, நகராட்சியில் இருக்கிறவங்க விவசாயம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு மாடி தோட்டம், மணி பிளான்ட்டு, நர்சரி, அப்புறம் தொட்டியில் செடி வளர்க்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் வீடியோ போட்டோம். இதுதான் ஊராட்சி நகராட்சிக்கு டிஃப்ரெண்ட்டு. விவசாயம் பண்ணுறது எப்படி, பர்த் சர்டிஃபிகேட், டெத் சர்டிஃபிகேட் எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நகராட்சியில் இருக்கவங்களும் ஊராட்சியில் இருக்கவங்களும் தெரிஞ்சிருப்பீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.